கிராமத்திலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற நத்தக்காடுன்ற இடத்துல தான் இருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 ஒரு அற்புதமான ஒரு சிற்பங்கள் மற்றும் லிங்கங்களை காமிக்கிறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது எங்கன்னா வெட்ட வெளியில இருக்கு. நம்ம நேரலை வார வாரம் நேரலை வரது வழக்கம் வழக்கம். அதே மாதிரி தான் இன்னைக்கு நேரலையில இந்த இடத்த பற்றின ஒரு தகவலை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த நேரலை. இந்த இடத்த பற்றின தகவலை நமக்கு தெரிய தெரிவித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா புங்கனூர் கிராமத்தை சார்ந்த மோகன்ராஜ் என்பவர் தான். மோகன்ராஜ் மற்றும் அரவிந்தன், அதே புங்கனூர் கிராமத்தை சார்ந்த அரவிந்தன் என்ற சகோதரர்கள் தான் இந்த இடத்த பற்றின தகவல்களை வந்து நமக்கு தெரியப்படு தெரியப்படுத்தினது. இந்த இடத்த மீட்கிறதுக்கு நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள் இருக்குமா, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களாக இந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு மீட்டு மீட்டு, அதாவது அழியும் தருவாய்க்கு போக விடாமல் பார்த்துக்கிறதுனா இந்த நண்பர்கள் தான். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஏன்னா இது வந்து மிக மிக அற்புதமான ஒரு சிற்பம். என்னடா சிற்பத்தை காமிக்காம பேசிக்கிட்டே இருக்கானேன்றதை பார்க்குறீங்களா? இந்த காமிக்கிற மாதிரி இந்த சிற்பம் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வயல்வெளி சுற்றியும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் வந்து சுற்றியுமே வயல்வெளி தான். வயல்வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிற்பம் இருந்திருக்கு. இந்த சிற்பத்தை வந்து நம்ம பார்க்குறப்ப இது முருகனுடைய சிற்பமாக இருக்கலான்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் இது வந்து ஒரு சிவனோட சிற்பமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இதில் தலை இல்லை. இங்கே பாருங்க, தலை இல்லை. சரி, இந்த சிற்பங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, எங்கே இதெல்லாம் இருந்து எடுத்து வைக்கப்பட்டதுன்றத அந்த ஊர் சகோதரர்கள்ட்டே நம்ம கேட்போம். சகோதரர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா
சாப்பிட்டீங்களா? சரி சரி. இந்த சிற்பங்கள் நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து
ஆ, இருபத்தஞ்சி வருஷமா.
எனக்கு தெரிஞ்சு இரு இங்கனே தான் இருக்குது. நானும் எங்கள் அப்பாட்ட எங்கள் அம்மாட்டெல்லாம் கேட்டப்ப இந்த சிற்பம் அவங்களுக்கும் விவரம் தெரிஞ்சதுலேருந்து இங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
எங்கள் தாத்தா காலத்துல முன்னாடிலேருந்தே இருக்குது. தாத்தா காலத்துக்கு முன்னாடிலேருந்து நிறைய சிற்பங்கள்லாம் இருக்குது.
ஓ,
இன்னொரு இடத்துக்கு
வயலில் நாங்கள் இது இப்போ அப்பையிலேருந்தே இது எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அங்கே இருக்க சிற்பம்லாம் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ இந்த இந்த வயலில் காலத்தில் ஏறு கட்ட சிலை எடுத்து வச்சிருக்கோம். அது என்ன சிலை என்னன்னு தெரியாது. ஆனால் சிவன் இருக்கிறது ஒண்டியும் தெரியும்.
சாமி கும்பிட்றது தெரியும்.
சிவன் இருக்கிறது ஒண்டியும் தெரியும். இப்போ ஒரு நாலு வருஷமாக அதை நாங்கள் எடுத்து வச்சு சும்மா நாங்கள் ஊரில் உள்ள ஒரு ஒரு இளைஞர்களாக எடுத்து வச்சு அதுக்கு அந்த சிவனை வச்சு எடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
நாங்களாம் மாலை மாலை வாங்கி போட்டு பூஜை பண்ணி பூஜை நடத்தி
அது என்ன ஏதுன்னு என்ன எங்களுக்கு கண்டுபிடிக்கிறது. ஆனால் இந்த சாமியெல்லாம் பழைய காலத்து சாமின்னு ஒண்டி எங்களுக்கு தெரியுது. அது வந்து எங்களுக்கு தெரியுது. மற்றபடி எது எங்களுக்கு இன்னும் ஒன்றும் விவரம் தெரியல.
அவ்வளோ
யாரை கேட்டாலும் அந்த காலத்துல இருந்து இருக்கு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எந்த காலம்னு எங்களுக்கு தெரியலம்மா.
எங்களுக்கு தெரியல.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிற்பத்தையோ ஒரு கோயிலையோ நம்ம வெளி உலகத்துக்கு நம்ம சொல்லணும்னா, அதாவது கரெக்டான சரியான வந்து வரலாறை நம்ம சொல்லணும்னா முக்கியமாக நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து கல்வெட்டுகள் தான். கல்வெட்டுகள் இருந்துச்சுன்னா இது யாரோடையது, எந்த காலத்தில் செய்யப்பட்டதுன்றதை நம்ம முக்கியமாக உடனே சொல்லிட முடியும். இந்த சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரை சார்ந்தவர்கள் தான், அதாவது புங்கனூர் கிராமத்தை சார்ந்தவர்கள் தான். இந்த சிவலிங்கங்கள்லாம், அதாவது இது ஏற்கலப்பை ஓட்டுறப்ப வயல் வந்து
ஆ அந்த காலத்திலேயே ஏற்கலப்பை ஓட்டும் போது ஒன்று ஒன்றா மாட்டி மாட்டி எடுத்து ஓரத்தில் எடுத்து
ஆமா, அந்த காலத்துல. மாட்ட மாட்ட அப்படியே எடுத்து ஓரத்துல போட்டாங்க.
ஓரத்தில் எடுத்து வச்சிருக்கீங்க.
ஓரத்தில் ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஓ
அது என்ன சிலை எதுன்னு அவங்களுக்கும் தெரியல. எடுத்து எடுத்து அங்கனைக்கு அங்கன வச்சுட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ஆமா.
இப்போ இடையில இப்போ நாங்கள் பண்ணது என்னன்னா, இப்போ ஒரு அஞ்சு வருஷம் தான் அஞ்சு வருஷம் தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அது வந்து சாமின்னே எங்களுக்கு அப்போ தான் தெரியும்.
ஆமா.
ஆனால் அதுக்கு முன்னாடி இதுதான் எங்களுக்கு சாமின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது.
ஆமா.
சரி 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 சரி.
இப்போ அதை நாங்கள் இது பண்ண போது எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து நானும் என் தம்பியும் தான் ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரித்து வச்சு அதை நாங்கள் சும்மா வழிபட்டுக்கிட்டு இருந்தோம்.
வழிபாட்டு
ஆ
அப்படி ஊர் அளவில் எல்லாம் வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க.
சிவ சிவா.
இப்போ ஒரு கொஞ்ச காலமாக அதுக்கு வந்து ஒரு பராமரிப்பு இல்லாமல் அப்படியே போட்டாங்க.
ஆமா.
அது அப்படியே தான் இருக்குது. ஆனால் நாங்கள் எப்பவும் போல் சாமி கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ ஆரம்பத்தில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணவங்க சாமி கும்பிட்றோம். ஆனால் அந்த வந்த அந்த வந்தவங்க அதை பராமரிப்பு இல்லாமல் அப்படியே போட்டாங்க.
இடையில வந்தவங்க வழிபடுறது.
அமாவாசை இந்த பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் இங்கே சரியான கும்பலாக இருந்தது. இப்போ அந்த இது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. எங்களுக்கு ஒரு பராமரிப்பு இல்லை.
அது யாருக்குமே இப்ப கோயிலுக்கு வர்றதே இல்ல சுத்தமா. நாங்க எப்பயாச்சும் நாங்க அடிக்கடி வந்துட்டு இருப்போம்.
ஆ. அதாவது இந்த காலத்துல வந்து கோயிலுக்கு போறதே பெரிய விஷயம். ஆனா, அந்த ஊர்ல இருக்கிற பழமையான இந்த சிற்பத்த வந்து இந்த சிற்பத்தோடைய வயது இத பார்க்கறதுல நம்ம சொல்றது எப்படின்னா, கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டு இந்த சிற்பம் இப்ப நீங்க பார்க்குற சிற்பம் வந்து ஒரு பத்தாம் நூற்றாண்டுலேருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டா இருக்கலாம். இதனுடைய சிற்பம் வடிவம் அப்படிதான் இருக்கு. ஆனா அதற்கு முன்பு அ செய்யப்பட்ட சிற்பங்கள் வந்து அந்த இருக்கு பார்த்தீங்களா? அந்த இடத்துல இருக்கு. நம்ம அடுத்து அங்க தான் போக போறோம். வாங்க அங்க போவோம். அ இந்த இந்த நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு அவ்வளோ மன மகிழ்வா இருக்கு. ஏன்னா, ஒரு ஊர்ல ஒவ்வொரு இடங்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வந்து எல்லாருக்கும் ஒதுக்கி ஒ- எல்லாத்துக்கும் வர்றது வ- கிடையாது. ஆஹ் யார் யாரோ பல செயல்களை ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த இளைஞர்களா சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷமா இருக்குமா
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம்
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா இந்த இடத்த எப்படியாவது மீட்கணும், இந்த இடத்த மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக ஒரு மாத காலமா எனக்கு வந்து தொடர்பு கொண்டுகிட்டே இருந்தாரு. அஹ் அவர் வந்து வருவாங்களா அப்படின்ற எண்ணத்தோட தான் இருந்தாரு. ஆனா நம்ம சொன்ன செயலை வந்து நம்ம என்னைக்குமே தட்டுனது கிடையாது. அந்த ஊருக்கு நம்ம வரோம்னு சொல்லிட்டா உடனே நம்ம போயிடுவோம். அப்படிதான் இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர்லேருந்து இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு மாத காலம் ஏன் ஆயிடுச்சுன்னா, நம்ம வல்லம் குளம் எடுத்து செஞ்சிட்டு இருக்கோம். உங்க அனைவருக்கும் தெரியும். அந்த குளம் செஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் நம்மளால இங்கே வர முடியல. இப்போ முழுக்க முழுக்க அஹ், நம்ம வினோத் பாரதி அண்ணன் வந்து அதை அது முழு பொறுப்பை எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறதுனால அண்ணன்ட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நம்ம அடுத்த பணிகளை வந்து செய்யறதுக்காக நம்ம வெளியில வந்துட்டோம். இப்போ வாங்க, உங்களுக்கு வந்து அடுத்த அஹ், அதாவது அஹ், வெட்ட வெளியில இருக்கிற சிவலிங்கம், அதாவது சதுர ஆவுடை கொண்ட சிவலிங்கம் மற்றும் அஹ், பல சிற்பங்கள் இருக்கு. அங்கேயும் போய் நம்ம பார்ப்போம். போவோமா சகோதரர்? வாங்க போவோம். நேரலையிலே நான் உங்களுக்கு ஏன் தெரியப்படுத்துனேன்னா, இந்த இடம் மிக விரைவில் மீட்கப்படணுன்ற காரணத்துக்காக தான் நான் வந்து நேரலையில தெரியப்படுத்துறேன். மறுபடியும் இந்த இடத்தினுடைய பெயரை நான் வந்து தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புங்கனூர் கிராமம். புங்கனூர்லேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க பட்டையர்களம் அல்லது வந்து நத்தை மேடு, நத்தக்காட்டு மோடுன்றாங்க இந்த இடத்தினுடைய பெயர்.
நத்தக்காட்டு மோடு.
கண்டிப்பாக அனைவரும் வந்து பாருங்கள். நான் அந்த இடத்துக்கு போய் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு சிற்பம். இங்கே வந்து ஒரு பெண்ணுன்னு, இது வந்து ஒரு பெண்ணினுடைய சிற்பங்க. இங்கே பாருங்க, ஒரு பெண்ணினுடைய சிற்பம். நம்ம சிற்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய த்தையும் அதனுடைய அழகையும் சிதைச்சிட்டாலே அதை வழிபாடு பண்ணாமல் போயிடுவாங்கன்றதுக்காகவே வந்து பல படையெடுப்பில் வந்து இந்த மாதிரி முகங்களையும் இதெல்லாம் செ சிதைச்சிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது யாருடைய சிற்பம்னு தெரியாமல் இருக்கிறதுக்காக தலையை சிதைச்சிருக்காங்க. பாருங்க, ஒரு பீடத்து மேலே அமைக்கப்பட்ட சிற்பந்தான். இதில் கல்வெட்டுகள் நம்ம தேடி பார்த்தோம், கல்வெட்டுகள் இல்லை. ஆனால் இதை வெளியில் எடுத்து பார்த்தா தான் தெரியும். இதை நம்ம வந்து அறநிலைத்துறைக்கும் தொழில் துறைக்கும் நம்ம தெரியப்படுத்துவோம். தெரியப்படுத்திட்டு இந்த இடத்த மீட்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியெல்லாம் நம்ம ஏற்படுத்தி ஏற்பாடு செய்வோம். வாங்க, இப்போ நம்ம வந்து அந்த வெட்ட வெளியில் இருக்கிற பல சிற்பங்கள் கொண்ட அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்ப்போம்.
ரொம்ப முள்ளா இருக்கு.
இந்த இடமே முழுக்கவே முள்ளுங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து சிற்பங்கள் எப்படி வந்துச்சுன்னா, இங்கே வந்து பல கதைகள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த இப்போ நம்ம இங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே வந்து ஒரு பெரிய கோயில் இருந்திருக்கணும், இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். ஏன்னா இதுக்கு பக்கத்தில் வேறு எந்த ஒரு கோயில் இருக்கிறதுக்கான சான்றே இல்லை. இந்த இடம் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம்தான் ஒரு கோயில் இருந்ததுக்கான ஒரு இடம் மாதிரி இருக்குது. மேடு போன்ற அமைப்பில் இருக்குது. ஆனால் இந்த சிலைகள் எல்லாமே எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா, உழவு ஓட்டுறப்ப, அதாவது வயலில் உழவு ஓட்டுறப்ப பூமிக்கு அடியில் இருந்ததை எடுத்து வச்சுருக்காங்க.
கலப்பை மாட்டு மாற்று மாடு மாடு
ஏர்கலப்பை ஓட்டுறப்ப
ஏர் கலப்பில் மாட்டினது.
ஏர்கலப்பையில் மாட்டினது தான்.
பார்த்து வாங்கண்ணா.
இங்கே நெறிஞ்சு முள் அதிகமாக இருக்குங்க.
வாங்க, பார்த்து வாங்க.
இங்கே பாருங்க, சுற்றி வயல் தான். அங்கே பாருங்க, வீரை சூடி பெருமானே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வெட்ட வெளியில் எவ்வளோ சிற்பங்கள் இருக்குன்னு.
செருப்பு கற்றுக்கலாமா?
என்ன
அற்புதமான ஒரு இடம். மிக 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 பழமையான இது வந்து பாண்டியர்களுடைய கலைப்பாணியில தாங்க இந்த சிற்பங்கள்லாம் இருக்கு.
நாங்கள் எடுத்து வச்சது இது அங்கே இருந்தது எல்லாம் அங்கே கிடந்தது.
நீங்களே எடுத்து வச்சது. ஆ, இதுல பீடம் கட்டியிருக்காங்களே, இது எந்த எப்ப கட்டின?
இல்லை, பீடம் வந்து இப்போ கட்டினது.
இப்போதான் ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷத்துல
எப்ப கட்டின? ஒரு வருஷம். ஆ
இந்த சிலை இது எல்லாமே பழசு தான்.
ஆமா.
இந்த இதெல்லாம் நான் இப்போ நம்ம செலவு பண்ணி கட்டினது அவ்வளோதான்.
சரி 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 சரி.
ஆ
அந்த அதுக்கு நேராக வரிசையில் இருந்துச்சு எல்லா சிலையுமே. அதுக்கு நேராக அதுக்கு நேராகவே இருந்துச்சு.
எல்லா சிலையும்.
எல்லாம் எல்லாம் ஒன்றா ஒன்றா கிடந்ததை எடுத்து அடுக்கி வச்சிருந்தோம்.
ஓ,
அடுக்கி வச்சிருந்தாங்க.
இதெல்லாம்
இது இந்த சிற்பங்கள்லாம் மண் ஏற்கலப்பை ஓட்டுறப்ப கிடைச்சிருக்கு.
இப்போ இது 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 கிடைக்கும் போது தான் எங்களுக்கு இந்த சிவன் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
ஓ
அப்போ அதெல்லாம் என்ன சாமின்னு எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆ,
அது என்ன சாமி, ஆனால் அதையும் வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
வழிபட்டுட்டு இருக்கீங்க. அது தவையோட சிற்பம், மூதேவின்னு சொல்லப்படுற தவையோட சிற்பம் இருக்கு பார்த்தீங்களா?
அது என்ன சாமி, எந்த காலத்து
இது ஒன்று மட்டும் தெரியும், இது மட்டும் ஐயனார்னு சொல்லுவாங்க.
அய்யனாரு.
இல்லை முள்ளெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஆமா.
இது கீழேயே இருந்தால் இதாயிரும் அப்படிங்கிறக்காக இதெல்லாம் இது பண்ணி நம்ம ஊர் பட்டையார் மூலியமாக
ஓ
ஆமாம்,
அதை அவங்கள்ட்ட சொல்லி இதை எடுத்து வச்சு. முன்னாடி நல்லா இருந்துச்சு.
ஓ
இப்போ பராமரிப்பு இல்லாமல் எல்லாம் போட்டாங்க.
இப்போதான் கொஞ்சம்
மறுபடியும் ஆரம்பத்தில் என்ன பண்ணுவோம், இந்த நாலு நாலு பேர் தான் வரோம், யாரும் வர மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு கும்பல் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஓ, வராதில்ல.
இடையில வர்றதில்ல. என்ன காரணம்?
கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. இது வந்து இது வந்து பாண்டியர்களுடைய கலைப்பாணியில தாங்க இருக்கு. இது வந்து பாண்டியர் காலத்து சிற்பமா இருக்கலாம்.
இது வண்டி சிலை வண்டி தான் பழசு.
இங்க பாருங்க.
இதெல்லாம் நம்ம கட்டினது.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
இது எல்லாம் மண்ணு.
இந்த இந்த பீடத்தை வந்து இப்ப நீங்க நீங்களா சேர்ந்து கட்டி எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஊருக்காரங்க
ஊருக்காரங்க.
ஊரு பட்டார் மூலியமா செலவு பண்ணி
வீட்டு இந்த இடத்தோட ஓனரு அவங்க சேர்ந்து கட்டினது.
ஆ, இந்த இடத்தினுடைய ஓனர் மற்றும் ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து வந்து சிற்பம் வந்து சிதைவடைஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு பீடம் மாதிரி கட்டி மேலே எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா இது வந்து மிகவும் பாதுகாக்க வேண்டிய ஒரு சிற்பங்கள். இது பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷம் இருக்குங்க இந்த சிற்பத்தோடைய வயது. அவ்வளோ அற்புதமா இருக்கு. முகம் மட்டும் கொஞ்சம் சிதைவடைஞ்சிருக்கு, ஆனா இந்த சிற்பம் அவ்வளோ அற்புதமா இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து தவ்வையோட சிற்பம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுங்க. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, இங்க எல்லா சிற்பத்தினுடைய மூக்கையும் முகத்தையும் வந்து சிதைச்சிருக்கிறத
நானும் அதுக்கு போயிருக்கேன், பார்த்துட்டு வரேன்.
சிதைச்சிருக்காங்க. அது அப்படியே தான் இருக்கும்.
நம்மளால பார்க்க முடியும். இது எப்ப நடந்ததுன்னா பிற்காலத்துல போர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ள இருந்து.
இது எல்லாமே மணல் மண்ணுக்குள்ள கடந்து தான் நாங்கள் எடுத்தோம்.
ஆ
ஹலோ,
மண்ணுக்குள்ள கடந்தா எடுத்தோம். மேலே எதுவுமே இல்லை.
ஓ
மண்ணுக்குள்ள கடந்தா எடுத்தோம்.
காற்று தான் அடிக்குது. எங்கம்மா இருக்க?
இன்னும் என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. கிடந்ததை
சிவ சிவா.
எங்க இருக்கு?
எடுத்து வச்சிருக்காங்க, அவ்வளோதான்.
ஓ, இன்னும் ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா மண்ணுக்குள்ள இருந்து தான் எடுத்து வச்சிருக்காங்க.
காத்தெல்லாம் அடிக்குது. இப்பதான் பிள்ளையார் வரேன் காஞ்சு வந்தானே
இன்னும் கூட பல சிற்பங்கள் வந்து பூமிக்கு அடியில இருக்கலான்றதுக்காக சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த சிற்பம்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு சிற்பம் இருக்கு. இவங்க கையை எப்படி அழகா மடிச்சு கூந்தல இது பண்ற மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா, வடை பண்ற மாதிரி இருக்கு.
ஆ இதுவும் ஒரு பெண்ணுடைய சிற்பம் தான். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து நந்தி.
இந்த சிவல் இந்த இந்த நந்தி ஒண்டியும் தான் எங்களுக்கு உடையாம கிடந்தது.
ஆ
மற்ற எல்லாமே எங்கிட்ட எங்கிட்ட உடஞ்சி தான் இருந்தது.
இந்த நந்தியே அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த நந்தியில வந்து கல்வெட்டு இருந்திருக்குங்க.
இந்த இருக்கு.
இந்த இடத்துல கல்வெட்டு இருந்திருக்கு. ஆனா அதை இப்ப நம்மளால சரியா பார்க்க முடியல. இங்க பாருங்க, அந்த இடத்துல இருந்திருக்கு பாருங்க. இந்த இடத்துல கல்வெட்டு தெரியுது. இந்த தெரியுது பார்த்தீங்களா?
இந்த இடம் வரையும் தான் இருக்கு.
இது வரையும் இருக்கு. ஆமா, அதான்
அது உடஞ்சிருச்சு எல்லாம், இந்த பக்கத்துலாம் விட்டு போயிடுச்சு. நந்தி வண்டி உடையாம இருக்கு.
இங்க கல்வெட்டு இருந்திருக்கு. ஆனா முழுமையா இருந்துருந்துச்சுன்னா அழகா தெரிஞ்சிருக்கும். இங்க பாருங்க, அதான் தெரியுது.
இப்பயும் தெரியும் ஒன்றும் இல்லை. அந்த நம்ம விபூதி எதுவும் கொட்டி பார்த்தாங்கன்னா தெரியும்.
இந்த ஆஹ்
இந்த இது பார்ப்பாங்க.
இதை முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி சிற்பங்கள் வந்து நம்ம பார்க்கறது மிக மிக அரிது. கடைசி இங்கே பாருங்க, சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்துடைய பானம் கொஞ்சம் சிதைவடைஞ்சிருந்தாலும் அவ்வளோ அற்புதமாக இருக்கு. இது பாண்டியர் காலத்து சிவலிங்கம் சிற்பங்கள்னு எப்படி நம்மளால உறுதிப்படுத்த முடியுதுன்னா, கடைசியாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த இப்ப இந்த இப்போ இதுவும் இங்கேயும் இந்த இங்கே ஒரு
இது ஒரு இது ஒரு
இது வந்து சண்டிகேஸ்வரர் சொன்னாங்க.
சிற்பம் இருக்கு. அப்படியா? இது முகம் வந்து சுத்தமாக
என்ன சாமிலாம் எங்களுக்கு தெரியாது,
இது வந்து ஒரு சிவனடியார் வந்து சண்டிகேஸ்வரர்னு சொன்னாங்க.
செதஞ்சிருச்சு இருக்கலாம்,
எல்லாமே செதஞ்சு தான் இருக்கு. ஆனா அந்த ஒண்ணுதான் எங்களுக்கு
இப்போ இருக்க சாஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
செதஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வெட்ட வெளியில இருக்கிறதுனால என்ன ஆயிருதுன்னா, இது வெடிப்புட்டு சிதைவடைகிறது.
வெடிப்பு வெடிப்பு விடுது. முன்னாடி இருந்தோட இப்போ நாங்கள் எடுக்கும் போது இருந்த அந்த களம்
இங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆஹ்
அந்த அந்த சிலையும் பார்த்தீங்கன்னா
இல்லை. இப்போ
ஆமா,
வெடிப்பு வருது.
இப்போ இந்த இதெல்லாம் இப்போ இப்போ விட்டது தான்.
அதான் அதான் நல்லா இருந்தது.
முன்னாடி நல்லா இருந்தது.
ஆ
மண்ணுக்குள்ளேயே இப்படி இப்படி பரட்டி போட்டிருக்கும் போது நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் சிலையை எடுத்து வச்சு இப்படி கும்பிடும் போதே இந்த இப்போ எண்ணெய் தடவி இருந்தால் ஒன்றும் தெரிஞ்சிருக்காது.
ஆமா,
ஆமா ஆமா.
நாங்கள் அப்படியே பராமரிப்பு இல்லாமல் விட்டுறதுனால இப்படி இது மாதிரி ஆயிடுச்சு.
இங்க பாருங்க இந்த இடத்த, அவ்வளோ அற்புதமா இருக்கு இந்த இடம். மிக விரைவில் இந்த இடம் மீட்கப்படணும்.
லிங்கத்துல பாருங்க மணி எவ்வளவு அழகா மணி இருக்கு பாருங்க.
மீட்கப்பட்டு இந்த இடத்த பராமரிப்பு செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு இடத்துல கிடந்ததை எடுத்து ஒன்றா வச்சுருக்கோம்.
இங்க பாத்தீங்க.
இந்த மணியை பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கு.
தனித்தனியாக கிடந்தது எல்லாம்
மணியை பாருங்க,
ம்
எல்லாமே எடுத்து நாங்கள் ஒன்றா வச்சுருக்கோம்.
அருமையா இருக்கு.
இதெல்லாம் எல்லாம் இந்த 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 சரௌண்டிலே எடுத்தது தான், ஏற்கனவே முன்னாடியே எடுத்தது தான்.
இதெல்லாம்
ஆனால் நாங்கள் எடுத்து ஒன்றா வச்சுருக்கோம். சாமி கும்பிட்றதுக்காக ஒன்றா வச்சுருக்கோம், வழிபடுறதுக்காக.
வழிபடுறதுக்கு இப்ப
இடையில இடையில நிறைய பேர் வந்தாங்க, அவங்களாம் சரியா வழிபாடு பண்ணல போயிட்டாங்க.
போயிட்டாங்க. இப்ப நம்ம கடைசியா வந்து இந்த சிவலிங்கத்தினுடைய ஆவுடைய நம்ம பார்ப்போம் வாங்க. இந்த சிவலிங்கத்தினுடைய ஆவுடை வந்து இங்க இருக்கு.
இந்த இங்கே இருக்கு பாருங்க.
இதுதான் வந்து சிவலிங்கத்தோடைய ஆவுடை.
இதுதான் அந்த காலத்திலே வழிபட்டது. இதில் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
இந்த இடத்துல தான் இருந்துச்சு.
இங்க பாருங்க.
இந்த இதில் கூட இது இருக்கும்,
இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே யானை சிலை இருக்கு.
ஆ
இங்க வாங்க. இது ஒரு யானை, யானையோட சிலை.
இது வந்து அந்த காலத்தோட யானை சிலை. இதெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருந்தோம். இது கொலைவிடா தள்ளிட. இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்.
ஓ
இதை வழிபடாம சரி அதை அங்கிட்ட எடுத்து வைக்கிறதுனால விட்டுட்டோம். கொலவி போவாங்க கொலவி கொலவி இங்கிட்ட வந்து
இதுதான் வந்து இந்த ஆ சிவலிங்கத்தோடைய பானம் குழவி இருக்கு.
இது வந்து யானை.
யானையுடைய சிற்பமும் இங்கே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த இடத்தினுடைய.
வாங்க.
இந்த இடம் வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புங்கனூர் கிராமத்தில் இருக்கு.
இந்தா பேசிட்டு வந்தான்.
இங்கே பாருங்க.
அந்த அந்த கல்லு பார்க்கணும், அது முக்கியம்டா.
இந்த ஆயிரத்தி ஒன்று படத்துல கல்பனை கட்டுவாங்க.
சிரிப்பு ரயில் வணக்கம் வணக்கம். Saran hi, Saran Y T hi bro hi. S M வணக்கம் நண்பர்களே, நலமா நலம். கார்த்திகேயன் கார்த்திகேயன் அரும் ஐயா அருமையாக பணிகள் செய்து கொண்டிருக்க உங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்றும் உங்களை பிரார்த்திக்கிறோம். சிவசிவா. யாருப்பா அது? சார்லஸ் ஜோநாதன், ரொம்ப நன்றி நன்றி சகோதரர். அது யாருன்றத உங்களுக்கே தெரியும். ஒன்றாய் இணைந்து செயல்படுவோம், நம்மால் முடிந்த உதவி செய்வோம். நிச்சயம் நிச்சயம். வாழ்த்துக்கள் நண்பா, வாழ்த்துக்கள் ராமச்சந்திரன், நன்றி நன்றி. அரசு அரசு பவி பதவி தெரியும் என்னமோ சொல்லியிருக்கீங்க, நன்றி. வாழ்த்துக்கள் ராமகிருஷ்ணன், நன்றி. காட் பிளஸ் you guys, நன்றி நன்றி. இந்த இடத்தினுடைய காணொலியை வந்து நம்ம முழுக்கவே வந்து வீடியோவை நம்ம போடுவோம். நம்ம ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸாக நம்ம தெரியப்படுத்துவோம். மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்தினுடைய இடத்த பற்றின தகவல்களை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பகிர்ந்து எல்லோருக்கும் தெரியப்படுத்தினாதான் இது போன்ற இடங்கள் வந்து மீட்கப்படும். அதே மாதிரி இந்த மாதிரி நல்ல உள்ளங்களுடைய இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் வெளி உலகத்துக்கு தெரியணும்.
அது நீங்க வந்து நீங்க என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க,
இந்த ப
ஆமா
இடத்த வந்து பாருங்க, இங்க என்ன நடக்குது என்ன நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க அந்த காலத்துக்கே போற மாதிரி இருக்கும். நீங்க இப்போ நம்ம இங்கே நின்றுக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மாலை நேரத்தில் இப்படி நின்று இப்படி பார்த்தீங்கன்னா அந்த நாள் அந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஒரு பல சிந்தனைகள்லாம் தோணும்.
ஆமா ஆமா. ம் சிந்தனையாவே வரும்.
ஏன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. பாண்டியரா சோழரா சேரனா யார் ஆட்சி பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எல்லாம் என்ன சிலைன்னு கூட தெரியல எங்களுக்கு. அந்த லிங்கமும் இது வந்து இது சிவன், இதை நம்ம சிவன் நினச்சி கும்பிடுங்க, அதெல்லாம் என்ன சாமின்னு தெரியாது. ஆனால் டெய்லி கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். முன்னாடி இந்த கோயிலை நாங்கள் எடுத்து வச்சு பண்ணும்போது ஒரு பத்து பேர் வேடிக்கை பார்த்தவங்க கூட வந்து சாமி கும்பிட்டாங்க. நிறையா இங்கே வந்து நூற்றம்பது பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
நிறைய பேர் வந்து எனக்கு நான் இதை பண்ணி தரேன் அதை பண்ணி தரேன்னாங்க.
ஒரு நாளைக்கு வருவாங்க வருவாங்க சாமி கும்பிடுவாங்க, இங்கே வருவாங்க, எல்லாம் போவாங்க.
யாரும் எதுவும் பண்ண கிடையாது.
நாங்கள் வந்து சி சிவனடியாரெல்லாம் கூட்டி வந்து நாங்கள் வந்து பண்ணணும், அதுக்கெல்லாம் எல்லாமே பண்ணணும்.
ஆமா,
ஆனால் இப்போ வந்து அது சரியான ஒரு வழி இது இல்லாமல் விட்டுட்டாங்க.
வழிபாடு இல்லாம இருக்கு.
எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசிட்டு போயிட்டாங்க. இந்த காலத்தில் நம்ம செஞ்சிருந்தா மேலே.
வர்றவங்க அதை பண்றேன் இதை பண்றவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வரலாறு காக்கப்படணும்,
ஆமா,
இதில்
நம்ம கண்ணு முன்னாடியே அழியக்கூடாது.
அழியக்கூடாது.
அதை தான் நான் சொல்கிறேன். நீங்களே பாருங்களேன், நாங்கள் இந்த சிலை வந்து இங்கே இங்கே நாங்கள் தான் எடுத்து வச்சுருக்கோம். இது எங்கே கிடந்துச்சு எல்லாம் தனித்தனியாக கிடந்தெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அதோட இது தெரியும். யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பாட்டுக்கு வரலாம், பார்க்கலாம், போகலாம், எல்லாம் நீங்கள் வாரீங்க போகலாம், ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. எதுக்கு வரீங்க போறீங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க.
ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள்.
இது இது எவ்வளோ ஆதங்கத்தை வந்து அவங்க தெரியப்படுத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும். என்ன காரணம்னா, இது இதனோ இதனோட இது யார் என்ன வரலாற்று தகவல்கள் அவங்களுக்கு தெரியலனாலுமே இதை மீட்கணுன்ற, ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான நம்ம முன்னோர்கள் நம்ம மன்னர்களால் கட்டப்பட்டதுன்றது மட்டும் அவங்களுக்கு தெரியுது. ஆனால் இது வந்து பாண்டியர் காலத்தில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள்.
ஆமா,
இங்கே வந்து நம்ம ஏன்னா இந்த சதுர ஆவுடை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி அவர்களுடைய கலைப்பாணியில் செய்யப்பட்ட நந்தியர் பெருமான் நந்தி நந்தி நந்தியோடைய சிற்பத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது பாண்டியர் காலத்து சிற்பங்கள் சிவலிங்கம் நம்மளால புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு.
அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, அந்த நந்தியிலலாம் அந்த மணி தொங்குறதெல்லாம்
ஆமா.
மணி எவ்வளோ அக்யூரேட்டா செஞ்சிருக்காங்க பாருங்க.
அப்படியே அக்யூட்டாக செஞ்சுருக்காங்க. மணி தொங்குறது, அவங்களுக்கு அந்த சடையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்க மாதிரி
ஆமா
ஆமா.
எல்லாமே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எப்படி தான் செதுக்குனாங்களோ என்னன்னு தெரியல, ஆனால் அப்படி செஞ்சுருக்காங்க.
ஆமா,
நீங்கள் வந்து பாருங்கள், சும்மா ஒரு சுற்றுலா மாதிரி இங்கிட்டு வந்தீங்கன்னா கூட வந்து பார்த்துருப்பாங்க.
ஆமா.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே வந்தோம்னா டைம் போகிறதே தெரியாது உங்களுக்கு.
இந்த இடத்த பார்த்தாவே அப்படியே உடம்புலாம் புல்லரிக்கிறாப்புல இருக்கும்.
இந்த
இந்த இடத்துக்கு வந்தாவே
பல சிந்தனை.
நிச்சயம் நிச்சயம்.
ஒரு நாங்களாம் என்ன பண்ணுவோம், சாயங்கால நேரத்தில் நான் தனியாக வருவேன். வந்து என்னை வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு உட்காந்துருந்தா வச்சுக்கோ, அப்போ அந்த காலத்தில் நம்ம போகிற மாதிரி அப்படியே என்னென்னமோ தோணும்.
உட்காந்துருப்போம். இந்த இடத்துல எப்படிடா கோயில் கட்டியிருப்பாங்க, சிலை எப்படி செஞ்சிருப்பாங்க.
இப்படி இந்த இடத்துல ஓ இங்கன்னா கோயில் இருந்திருக்குமோ, இல்லை இந்த இடத்துல கோயில் இருந்திருக்குமோ, ஏன்னா இங்கன்னா சிலை கிடந்துச்சு, அங்கே ஒரு சிலை இருக்குது, அது என்ன சாமியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி த பல சிந்தனையிலே நாங்கள் யோசிச்சு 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 ஒன்றும் கிடையாது.
ஆமா, அவன சிலை கிடந்துச்சு.
உங்கள் மனசு உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆயிரும். இங்கே வந்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தான், நாங்கள் இப்போ நம்ம வீடு பக்கத்தில் தான், அதனால் எனக்கு ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் கொஞ்சம் மனசு சரியில்லைன்னா நான் இங்கே வந்து உட்காந்துட்டு போவேன்.
ஆமா, இங்க வந்து உட்காந்துட்டு போனா ரிலாக்ஸா இருக்கும்,
ஒரு ரெண்டு ஹவர் உட்காந்துருப்பேன். உட்காந்தானா அப்படியே மனசு அப்படியே பா ஒரு நல்லா இருக்கும், எந்திரிச்சு போயிடுவேன் நான்.
அமைதியா இருக்கும்.
அப்படியேப்பட்ட இடம், அமைதியான இடம். சுற்றிலும் நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, பார்க்குறீங்க.
ஆமா,
நாங்கள் ஏகப்பட்ட நிறைய பேர்த்துக்கிட்ட இதை வெளியூர் எங்களால் ஒன்றும் பண்ண, நான் யூடியூப்லலாம் வீடியோ போட்டிருக்கேன்.
எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன யாரும் இந்த ஒரு ஒரு அஞ்சு லைக்கு வேணாம், சும்மா பார்க்க வந்துருங்க.
ம், எதுவுமே கிடையாது.
அவரும் யூடியூபர் வச்சிருக்காரா? நீங்க என்ன யூடியூப் வச்சிருக்கீங்க?
அது யாரும் நாங்கள் என்னமா சொல்கிறோம், எங்களுக்கு வந்துங்க,
தெரியப்படுத்துவோம், சொல்லுங்க, தெரியப்படுத்துவோம்.
அரவிந்தன் ஒரு அறிவிப்பு ஐடி என்னன்னு தெரியல.
Okay okay.
எங்களுக்கு என்னென்ன வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு வந்து அது இதெல்லாம் எங்களுக்கு செய்ய வேணாம்.
ஆமா,
இங்கே வந்து நீங்கள் வந்து பாருங்கள், அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்க.
எங்களால் முடிஞ்ச வரை வரைக்கும் இந்த கோயிலை நாங்கள் சுத்தம் பண்ணிடுவோம். நாங்கள் அதுக்கெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படியும் நாங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போகிறவங்களும் கிடையாது.
இதெல்லாம் வந்து அவங்க பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க உள்ள உணர்வுனால தான் அவங்க பேசுகிறாங்க.
முடிஞ்சு நாங்கள் சுத்தம் பண்ணி எல்லாம் க்ளீனாக வச்சுருக்கோம். ஆமாம்,
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடமாக இந்த இடத்த வந்து பராமரிச்சுட்டு பாதுகாத்துட்டு வராங்க. இப்போ இந்த இடத்துல வந்து புற்கள் மண்டி இருந்தாலும் இது வந்து அடிக்கடி நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அடிக்கடி க்ளீன் பண்ணுவோம்.
இப்போ நீங்கள் க்ளீன் பண்ண மண்ணை அந்த மாதிரி மண்ணை நீங்கள் சுத்தம் பண்ணீங்கன்னா
முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு மேற்கூரை அமைத்து இந்த சிற்பங்கள்லாம் பாதுகாக்கிறதுக்கு நம்ம வழி ஏற்பாடு செஞ்சுட்டு தான் நம்ம இங்கேருந்து போக போகிறோம். ஏன்னா அவ்வளோ அற்புதமான சிற்பங்கள்.
இந்த கோயிலுக்கும்
இந்த இந்த நந்திய பெருமாளை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ நேர்த்தியாக இந்த சிற்பத்தெல்லாம் வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தாலே இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால் தெரிஞ்சிக்க முடிஞ்சு இது வந்து பாண்டியர் காலத்தில் செதுக்கப்பட்ட ஒரு நந்தி சிற்பமும் சிவலிங்கம் மற்றும் ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்குது.
இந்த இங்கே நல்லா இருக்கு.
மிக பெரும்பாலும் பாண்டியர்களுடைய வரலாறு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு பல இடத்துல வந்து சிதைச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புங்கனூர் கிராமத்தில் இருக்கப்பட்ட சிலைகளில் அதிக சிலைகளில் மூக்கு அதெல்லாம் உடஞ்சிருச்சு. இந்த ஒரே ஒரு நந்தியோடைய சிற்பம் மட்டும் அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இங்கே ஆவுடை, சதுர ஆவுடை கொண்ட ஒரு ஆவுடை வந்து இங்கே தனியாக இருக்குது.
ஐயா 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 இது
ஆமாம், இங்கே தனியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சதுர ஆவுடை கொண்ட இது இருக்குது.
இது இதுதான் ஒரிஜினல் அந்த காலத்தில் பயன்படுத்தினது.
ஆமாம்
இப்போ நாங்கள் இது வேணாம் அப்படிங்கிறக்காக அதை வச்சுருக்கோம். இது இதுவும் இதுவும் அந்த காலத்தோட தான் நாங்கள் ஒதுக்கி வச்சிருக்கோம். இந்த இடத்துல தான் சிவனே கிடந்துச்சு.
ஆமாம்.
இந்த இடத்துல இருந்துச்சு.
இந்த இடத்துல தான் மண்ணுக்குள்ளே இருந்துச்சு. எடுத்து மேலே வச்சு இதே தான் வழிபட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்
இப்போ ஒரு அங்கே இந்த சிவனை அங்கே கொண்டு போகணுங்கிறக்காக அங்கே கொண்டு போய் வச்சுட்டு இந்த இதை இங்கனே வச்சுட்டோம்.
ஆமாம்.
இந்த இடம் இங்கனே தான் கிடக்குது. இந்த யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு உருவம் இருக்கும், ஆனால் இது இருக்காது, தந்தை இருக்காது, உடஞ்சிருச்சு, உடஞ்சிருக்கும்.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வீரனோட சிலை இருக்கு அந்த இடத்துல.
பாருங்க, இந்த காணொலியை நம்ம விரைவிலேயே நம்ம தெரியப்படுத்துவோம். அனைவருக்கும் பகிர்ந்து இந்த இடத்த பற்றின தகவலை தெரியப்படுத்துங்க. முடிந்தால் இந்த இடத்துக்கு வந்து நேரில் வந்து பாருங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பற்றி பல மக்களுக்கு தெரியப்படும். இந்த இடம் மீட்கப்படுறதுக்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழே.